இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறியது: உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால், நீங்களும் அவரும் தனித்திருக்கும்போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லையென்றால் 2 அல்லது 3 சாட்சிகளுடைய வாக்குமூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டி கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவி சாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் அனைவரும் ஒன்றாய் இணைந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறார். நாம் அப்படி இணைந்து இருப்பதற்கு தடையாக வாழ்வியல் உறவு சிக்கல்களெல்லாம் நமக்கு இருக்கின்றன. எனவே நமக்கு எதிராக பாவம் செய்யக்கூடியவர்களை நம்மால் மன்னிக்க முடியவில்லை. நாம் அவர்களை விட்டு விலகி விடுகிறோம். அவர்களோடு பேசாமல், உறவு பாராட்டாமல் நாம் தனித்து வந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஒன்றாய் இருக்கும்படியாய் அழைப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொருவருமே பிள்ளைகள்தான். எனவே இந்த குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களுக்கு மத்தியிலே நாம் எப்படி இணைந்து வாழ்வது, அதற்கான வழிமுறையை இன்றைய நற்செய்தியின் வழியாய் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார்.
நமக்கு எதிராக குற்றம் செய்யக்கூடிய நபரை நாம் அவர் தனிமையில் இருக்கிற பொழுது சந்தித்து அவரோடு பேச வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். முதலிலே நமக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், செயல்படக்கூடியவர்களை அவர்கள் தனியாக இருக்கிற பொழுது அவர்களை பார்த்து நாம் அவர்களோடு உரையாட வேண்டும். நம் இருவருக்கும் இடையே என்ன பிரச்சனை என்பதை நாம் பேசி தீர்த்து கொள்வோம் என்ற அடிப்படையில் நாம் முதலிலே தனியாக பேச வேண்டும். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாம் எந்த நபரோடு நமக்கு பிரச்சனையோ அவர்களோடு பேசாமல் அதை குறித்து மற்ற எல்லாரிடத்திலும் பேசுகிறோம். இன்னும் பிரச்சனை அதிகரித்து கொண்டிருக்கிறது, அது தீர்ந்த பாடில்லை. ஏனென்றால் நாம் யாருக்கு நம்மோடு பிரச்சனை அவரோடு பேசாமல் மற்றவரிடத்தில் பேசுகிற பொழுது அங்கே சரியானவற்றை சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. நம்மை மட்டும்தான் அங்கே நாம் நியாயப்படுத்தி கொண்டிருப்போம். நம்முடைய எதிராளியினுடைய கருத்துக்கள், செயல்பாடுகள் எல்லாவற்றையும் தவறு என்று தான் சொல்லிக் கொண்டிருப்போம். இரண்டு நபர்களும் இருந்து பேசுகிற பொழுது மட்டும்தான் தங்களுடைய புரிதல் என்ன, தங்களுடைய செயல் என்ன, தங்களுடைய வலி வேதனை என்ன என்பதை உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொள்ள முடியும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லித் தருகிறார், முதலிலே தனித்து தனிமையில் இருக்கிற பொழுது சந்தித்து பேசுங்கள் என்று. நாம் மற்றவர்களிடத்திலே சொல்லுகிற பொழுது நாம் அவரை தீர்ப்பிடுகிறோம், அவர் பெயரை கெடுக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நம்முடைய உறவை சரி செய்து கொள்வதற்கு சொல்லக்கூடிய வழிமுறைகளை கற்றுக்கொண்டு நாம் உறவை புதுப்பித்துக் கொள்வோம். இரண்டாவதாக, இப்படி தனித்து பேசியும் பயனில்லை என்றால் ஒன்றிரண்டு பேரை மனதிற்கு பிடித்தவர்கள், நெருக்கமானவர்கள், உறவுகள், நண்பர்கள், இவர்களை கூட்டிக் கொண்டு போய் பேசி அந்த உறவை சரி செய்து கொள்ளுங்கள். அதிலும் சரிவரவில்லை என்றால் திருச்சபையிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியாக நாம் முயற்சி செய்து செய்து இறுதியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், எந்த பயனும் கிடைக்கவில்லை என்று சொன்னால், உறவு சரி செய்யப்படவில்லை, ஒப்புரவாக்கப்படவில்லை என்று சொன்னால், இறுதியிலே அவரை கண்டும் காணாமல் அப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்று நாம் என்ன செய்கிறோம்? தீர்ப்பிடுகிறோம். அவர் எக்கேடாவது கெட்டுப்போக வேண்டும் என்று அவருக்கு எதிராய் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள். அதவளவு எளிமையான காரியமா? ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சிலுவை வேதனை அவமானங்களுக்கு துயரங்களுக்கு மத்தியிலே தனக்கு எதிராய் செயல்பட்டவர்களை மன்னித்திருக்கிறார், அவர்களுக்காய் ஜெபம் செய்திருக்கிறார்.
இன்று நாம் நம்முடைய நண்பர்களுக்காக, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நமக்கு தெரிந்தவர்களுக்காக ஜெபம் செய்கிறோம். நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்காக நாம் ஜெபம் செய்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மால் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை ஜெபம் சாதித்து கொடுக்கும். ஜெபம் நமக்கு அந்த ஆற்றலை கொண்டு வரும். எனவே நாம் ஜெபத்தில் நம்பிக்கை வைத்து நம்முடைய பகைவருக்காய், நமக்கு எதிராய் இருப்பவருக்காய் நாம் ஜெபம் செய்கிற பொழுது அங்கே ஒரு நல்ல மனமாற்றம் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய உறவை சரி செய்து தருவார். நமக்கு இன்னும் மன்னிக்கக்கூடிய மனநிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையையும் அன்பை அமைதியை விதைக்கக்கூடிய மனநிலையையும் கொடுப்பார். அதன் வழியாய் நம்முடைய உறவு சரி செய்யப்படும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒன்றாய் இருக்கும்படியான ஒரு அழைப்பை கொடுத்து நாம் எப்படி நம்முடைய உறவை சரி செய்து கொண்டு ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை பின்பற்றுவோம். எங்கே ஆண்டவர் இயேசுடைய பெயரால் ஒன்று இரண்டு பேர் கூடி வருகிறார்களோ அங்கே ஆண்டவர் இயேசு பிரசன்னமாய் இருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒற்றுமையாய் இணைந்து இருக்கிற பொழுது, நாம் ஒரே குடும்பமாய் ஒரே குழுவாய் சேர்ந்து வருகிற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. நாம் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியவர்களாய், நாம் ஒற்றுமைக்கு எதிராய் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை. இன்று நாம் குழுவாக இணைந்து வாழுகிற பொழுது அல்லது குடும்பத்தில் இருக்கிற பொழுது அங்கே வெறும் சண்டையும் கோபமும் வெறுப்பும் மட்டுமே இருக்கிறது. நாம் ஒன்றாய் இணைந்து சாப்பிட முடியவில்லை, நாம் ஒன்றாய் இணைந்து ஜெபம் செய்ய முடியவில்லை, நாம் ஒன்றாய் இணைந்து ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அங்கே ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை. எனவே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்முடைய வீட்டிற்கு வேண்டுமா? அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமா? நாம் ஒற்றுமையோடு இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இயேசு ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, எங்களை மன்னியும். இதோ ஒற்றுமைக்கு எதிராய் நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். குடும்பம் பிளவுபடுவதற்கு, எங்களுடைய குழு வாழ்க்கை பிளவுபடுவதற்கு நாங்கள் பல நேரங்களிலே காரணமாய் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் ஒன்றாய் இணைந்து வாழ்வதற்கு தேவையான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நல்ல பக்குவமான மனநிலையை நீர் எங்களுக்கு தருவீராக. இதோ இந்த நாளிலும் அற்புதமாய் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பெரிய அற்புதங்களை காண செய்வீராக. உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நம்பிக்கையை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, உம்முடைய திரு கரத்தினால் நோயாளர்களை தொடும், உம்முடைய தொடுதல் அவர்களுக்கு இன்றைய விடுதலையை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களினால் இதோ தங்களை அவர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதோ குடும்பத்திற்கு சுமையாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நல்ல ஒரு மனமாற்றத்தோடு ஆண்டவரே குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து மீண்டும் செயல்படும்படியாய் நீர் ஆசிர்வதியும். குடி நோயிலிருந்து இவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். பொருளாதார நலன்களால் நிரப்பும் ஆண்டவரே. நாங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. எங்களுடைய பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் அகற்றி நீரே எங்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி தாரும். இதோ நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் உயர்த்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நீரே எங்களை வழிநடத்துவீராக. எங்களுடைய சோம்பல், எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்து நல்வழிப்படுத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.